சென்னை பட்டாளத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஶ்ரீ செல்வ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் 16ஆம் ஆண்டு ஆடி கிருத்திகை திருவிழா ஆலய நிறுவனர்கள் கே. ரகு, விஜயா ரகு ஆகியோர் தலைமையில் ஆலயத்தில் காலை 7 மணி அளவில் மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், ஸ்ரீ செல்வ சுப்பிரமணியர் ஹோமம் உள்ளிட்ட வழிபாடுகள் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நண்பகல் 11 மணி அளவில் சூளை அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இருந்து மேளதாளங்களுடன் சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் ஏந்தி வந்தும், ஆண் முருக பக்தர்கள் அலகு குத்தியும், குழந்தைகள் காவடி எடுத்தும் ஸ்ரீ செல்வ சுப்பிரமணியர் சுவாமிக்கு வந்து அங்கு முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து சத்தியசேனா நிறுவன தலைவர் ராமபூபதி ஜி அவர்களும், தொழிலதிபர்கள் ஆர். பழனி, ஆர். ஜெயராமன், சம்பத் வள்ளி உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள், முருக பக்தர்கள், ஆன்மீக தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருமண மண்டபத்தில் சமாபந்தி அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவின் அன்று மாலை 6 மணி அளவில் முருகப்பெருமானுக்கு சந்தனக்காப்பு அலங்காரமும் இந்து சத்தியசேனா நிறுவன தலைவர் ராமபூபதி வழங்கும் சண்முகப்பிரியன் அவர்களின் இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. இதில் அப்பகுதி பொதுமக்கள், பக்தர்கள், பெரியோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இது 16ஆம் ஆண்டு ஸ்ரீ செல்வ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல சீரும் சிறப்புமாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆடி கிருத்திகை விழா. இந்த விழாவுக்கு திரளான மக்கள் கலந்து கொண்டிருக்காங்க. பால்குட ஊர்வலம் நடந்துட்டு இருக்கு. அலகு போட்டு காவடி எடுத்து இந்த பிள்ளைங்கெல்லாம் நல்லா சீரும் சிறப்புமா இந்த ஊர்வலத்துல கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது இல்லாம எதிர்க்க தட்சிணாமூர்த்தி திருமண மண்டபத்துல அன்னதானம் நடைபெறுகிறது. அந்த அன்னதானத்துக்கு மக்கள் எல்லாம் பால் குடம் முடிச்சிட்டு அங்க போய் அன்னதானம் சாப்பிடுறதுக்கு உண்டான வேலைகளை நடந்துட்டு இருக்கு. திரளான மக்கள் கலந்துட்டு இருக்காங்க. அதான் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். இந்த 16ஆம் ஆண்டு விழா. இந்த விழா வந்து திரு ரகு அவர்கள், அதாவது கோயிலுடைய தர்மகர்த்தா ரகு அவர்கள் சீரும் சிறப்புமாக தன்னுடைய நண்பர்களோடு தன்னுடைய குடும்பத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.